எனக்கு இந்த ஐடி கார்டு இல்லை.
நீங்க போட்டுக்கோங்க, இல்லாட்டி அந்த
He'll come back. He will come back. He needs to got his own class, right?
அஸ்ஸலாமு அலைக்கும். Hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். லாஸ்ட் vlogல பார்த்துருப்பீங்க, சவுதிலேருந்து நானாக வந்திருந்தாங்க. ஸோ வந்ததுக்கு அப்புறமா ஃபுல்லாக வீட்டில் இருந்து படவே இல்லை. ஏன்னா கெஸ்ட்டாக வரவங்க எல்லாருமே துபாயை சுற்றி பார்க்கணுன்னு ஆசைப்படுவாங்க இல்லையா? அதே மாதிரி அவர் வந்திருந்த பீரியடில் தான் அயாதுக்கு ஸ்கூலும் ஸ்டார்ட் ஆகி இருந்தது. ஸோ இந்த vlogல ஒரு 2-3 நாளாக நடந்த விஷயங்களோட கிளிம்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேருக்கு இந்த வீடியோவில் வர மஸ்ஜிதை பார்க்கும்போதே நாங்கள் எங்கே போயிருக்கிறோம் அப்படின்னு கெஸ் பண்ணியிருப்பீங்க. எஸ், நாங்கள் அபுதாபிக்கு தான் போயிருந்தோம். பொதுவாக யுஏஇக்கு யார் டூரிஸ்ட்டாக வந்தாலுமே ஸ்பெஷலாக அபுதாபிக்கு ஷேக் ஜாயித் கிரேண்ட் மாஸ்கை பார்க்குறதுக்கு கட்டாயமாக போவாங்க. ஸோ நானாக வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு சாட்டர்டே தான், லஞ்செல்லாம் எடுத்ததுக்கு அப்புறமா போயிருந்தேன். அதுவும் இப்போ சம்மர் அப்படிங்கிறதுனால வெயிலில் போக இயலாமல் கொஞ்சம் லேட்டாகி தான் போயிருந்தோம். ஸோ நாங்கள் மஸ்குக்கு போய் சேரும்போதே பார்த்தீங்கன்னா நைட் ஆயிட்டுது. பொதுவாக எல்லாருமே சொல்லுவாங்க, அந்த மஸ்ஜிதை பகலை விட நைட்டில் தான் அந்த லைட்டெல்லாம் போட்டதுக்கு அப்புறமா பார்க்குறதுக்கு இன்னும் அழகாக இருக்கும் அப்படின்னு. ஆக்சுவலாக இந்த மஸ்ஜிதை பற்றி எப்படி வர்ணிக்கிறதுன்னு தெரியலை. நானும் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் இந்த மஸ்ஜிதை பார்க்குறேன். அவ்வளோ பிரம்மாண்டமான மஸ்ஜித். பிரம்மாண்டம்னு சொல்கிறத விட அதுக்கு மேலே ஒரு வார்த்தை இருந்தால் அதை சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பெரிய ஒரு மஸ்ஜித், ஒரு பார்க்குறதுக்கு அரசர்கள் எல்லாம் வாழ்கிற ஒரு மாளிகை மாதிரி இருந்தது. அவ்வளோ அழகான மஸ்ஜித். நீங்கள் கூகுளில் ஷேக் ஜாயித் கிரேண்ட் மாஸ்க்குன்னு நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ரொம்ப ஃபேமஸான மஸ்ஜித் மாதிரி ரொம்ப அழகான மஸ்ஜித். ஸ்பெஷலாக இங்கே சொல்கிறாங்க எப்படின்னா, அங்கே போட்டிருக்கிறாங்க தொழுகிறதுக்குன்னு கார்பெட் போட்டிருக்கிறாங்க. அந்த கார்பெட் உலகத்திலேயே முதலாவதாக கையால் செஞ்ச கார்பெட். ஆக்சுவலாக அந்த கார்பெட்டை செஞ்சு முடிக்கிறதுக்கே 2 வருஷம் எடுத்ததுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி உலகத்திலேயே பெரிய சண்டலியர்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த லைட் செட், அது அங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ சின்ன பிள்ளையில கூட்டிகிட்டு போனதுனால பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்மளால் சுற்றி பார்க்க முடியாது. ஏன்னா எல்லாமே நடந்து தான் பார்க்கணும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு அங்கேயே டின்னரும் எடுத்துகிட்டு தான் வீட்டுக்கு வந்துருந்தோம். ஆக்சுவலாக நாங்கள் வீட்டுக்கு ரிட்டர்ன் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் 12 மணி ஆகிட்டுது. அண்டு நானோட ஃப்ரெண்டும் அங்கே இருக்கிறாங்க அபுதாபியில். ஸோ அவங்க எல்லாரையும் மீட் பண்ணி சந்தோஷமாக கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து சேர்றதுக்கே ஒரு 1:30 2:30 ஆயிட்டுது.
அடுத்த நாள் சண்டே. பெரிய அளவுக்கு ஸ்பெஷலாக எதுவும் இருக்கல. ஆனால் அயாமின் அயாதுக்கு மண்டே ஸ்கூல் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு ஸ்கூலுக்கு கொண்டு போகிறதுக்கான ஸ்கூல் பேக், ஷூஸ் எல்லாமே வாங்க வேண்டி இருந்தது. ஸோ லஞ்ச் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஷாப்பிங் தான் போயிருந்தேன். அதில் முக்கியமாக இங்கே பொதுவாக பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஆரம்பிக்கும் போது எல்லா மால்லையும் அதே மாதிரி எல்லா ஷாப்பிங் சென்டர்லேயும் எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் போடுவாங்க. ஸ்கூல் பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லை, நிறைய கிச்சன் ஐட்டம்ஸ் அதெல்லாம் ஆஃபர்ஸ் போடுவாங்க. ஸோ நான் எப்பெல்லாம் இது மாதிரி ஷாப்பிங் போகிற டைமில் ஆஃபர் போடுறாங்களோ அந்த நேரத்தில் தான் அதிகமான சாமான் வாங்குவேன். ஸோ போயிருந்த டைம் பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு தேவையான 2-3 ஐட்டம்ஸ் வாங்கியிருந்தேன். அந்த வீடியோ கிளிப்ஸையும் இதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோவில் பார்க்குற சட்டி ஆக்சுவலாக 22 சென்டிமீட்டர் உள்ள சின்ன சட்டி தான். பட் வீடியோவில் பார்க்கும்போது கொஞ்சம் பெருசு மாதிரி விளங்குது. எப்போவுமே வீட்டில் மரக்கறி இல்லாட்டி கீரை சமைக்கிறதா இருந்தால் மண் சட்டி தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ எனக்கிட்ட இருந்த 2-3 மண் சட்டியுமே அதில் 2 கை தவறி கீழே விழுந்து உடஞ்சிட்டுது. ஸோ அதனால் சின்ன சட்டியாக இருந்தால் மரக்கறிகள் ஆக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு அது ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக அந்த சட்டி வந்து 20 திர்ஹம் தான். ஸ்ரீலங்கா காசுப்படி ஒரு 1400 1300 அந்த கணக்கு தான் வரும். அதே மாதிரி இந்த சட்டி குழிப்பணியார சட்டி அப்படின்னுவாங்க. மோஸ்ட்லி இதில் வந்து நிறைய பேர் அந்த குழிப்பணியாரம் அதுதான் செய்வாங்க. பட் நான் 2-3 ரெசிபிஸ் வச்சிருக்கிறேன் இதில் செய்கிறதுக்காக வேண்டி. கண்டிப்பாக அதோட ரெசிபிஸ் எல்லாம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத அப்கமிங் வீடியோஸில் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2 சைஸ் உள்ள பேன், அதாவது ஒன்று கொஞ்சம் பெருசு, மற்றது ஒன்று அதை விட சின்ன சைஸ். ஆக்சுவலாக அதோட சைஸ்டு அளவை மறந்துட்டேன். இது வந்து ஒரு 30 திர்ஹம் தான் எனக்கு எடுத்திருந்தாங்க. அதாவது நம்மளோட ஸ்ரீலங்கா காசுப்படி ஒரு 2400 2600 அந்த கணக்குள்ளே தான் வரும். ஸோ இது வந்து கிரனைட்டில் செஞ்சுருந்தாங்க. நான் ஏன் எல்லாமே ஒரு கிரே கலரில் பார்த்து எடுத்திருக்கிறேன் அப்படின்னா, எனக்கிட்ட இருக்கிற கிரனைட் செட்டுமே கிரே கலர் அப்படிங்கிறதுனால நம்ம யூஸ் பண்ணுற எல்லாமே ஒரே செட்டு மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லாமே கிரே கலரில் தான் சூஸ் பண்ணியிருப்பேன். ஸோ இதே போல் இன்னும் ஒரு ஐட்டம் என்ன அப்படின்னா, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டம் நைஃப் செட். ரொம்ப நாளாக வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்ட ஒரு விஷயம். அண்ட் மோஸ்ட்லி இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக எனக்கு கிச்சன் ஐட்டம்ஸ் எல்லாமே ஒரு கோல்ட் ஷேடில் வர்ற மாதிரி தான் வாங்கி அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த வகையில் பிளாக்கோடு சேர்ந்த மாதிரி கோல்டும் வரவும் இதுவும் ஆஃபரில் போட்டிருந்தாங்க, 20 திர்ஹம் தான். ஸோ இதையும் வாங்கியிருந்தேன். முக்கியமாக நமக்கு கிச்சனுக்கு பார்த்து பார்த்து ஐட்டம்ஸ் வாங்குறது வந்து ஒரு வகையான சந்தோஷம் தான். என்னை பொறுத்த வரைக்கும் சின்ன ஐட்டமாக இருந்தாலும் அவ்வளோ ரசித்து பார்த்து வாங்குவேன். அதில் வர கலர்ஸில் இருந்து இதை நம்ம எங்கே வைக்கலாம், கிச்சனில் கவுண்டர் டாப்பில் எந்த இடத்துல வச்சா கிச்சன் பார்க்குறதுக்கு இன்னும் அழகாக இருக்கும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயமா நுணுக்கமாக பார்த்து வாங்குறது என்னுடைய என்ன சொல்கிறது, என்னுடைய ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம்.
பாக்ஸை பார்த்ததும் நான் சொல்லவே தேவையில்ல, பாக்ஸுக்குள்ளே என்ன இருக்கும் அப்படின்னு நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க. எஸ், ப்ரெஷர் குக்கர் தான் வாங்கியிருந்தேன். நான் ஆல்ரெடி வீட்டில் பாவிக்கிற ப்ரெஷர் குக்கர் வந்து 8 இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். பொதுவாக நம்ம எப்போவுமே அடிக்கடி ப்ரெஷர் குக்கர்லாம் வாங்க மாட்டோம் இல்லையா? எப்பயாச்சும் ஒருக்கா தேவைப்பட்டா, அப்படி இல்லாட்டி இந்த மூடி செட் ஆகலாட்டி மட்டும்தான் வாங்குவோம். ஸோ நான் மிச்ச நாளாக இது மாதிரி இந்த வீடியோவில் பார்க்குற இந்த சின்ன ப்ரெஷர் குக்கர், அதாவது இது பார்த்தீங்கன்னா 3 லிட்டர் தான். வாங்கணும் வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்த ஒரு ஐட்டம். இதில் வந்து நமக்கு சாம்பார், இது மாதிரி பருப்பு கறியெல்லாம் ஆக்குறது ரொம்ப ஈஸி. பருப்பு கறி ஆக்குறதுக்கெல்லாம் சூப்பர் சட்டி அப்படின்னா இந்த குட்டிய ப்ரெஷர் குக்கரை சொல்லிக்கலாம். ஸோ இந்த ரெண்டு ப்ரெஷர் குக்கருக்குமே ஒரே ஒரு லிட் தான் தந்திருந்தாங்க. அதனால் இந்த ப்ரெஷர் குக்கர் பாக்ஸுக்கு மட்டும் 28 திர்ஹம், அதாவது ரெண்டுமே சேர்த்து 28 திர்ஹம், அதாவது நம்மளோட காசுப்படி 2300 2400 அந்த கணக்கு தான். ஸோ இவ்வளவு தான் நான் வந்து கிச்சனுக்கு வாங்கியிருந்த புதிய ஐட்டம்ஸ்.
எனக்கு இந்த ஐடி கார்டு இல்லை. இல்லை, கூசுக்கு ஒரு போட்டோ இப்படி சிரிச்சிட்டு நீங்க மட்டும் அரைப்போல ஐடி கார்டு
ID card ID card.
ID card தரும். எனக்கு சரி. ஆ சரி. ஐயா முன்ன சும்மா கோமா இருக்கிறது இப்படி இருக்கிற.
ஸோ மண்டே ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிட்டுது. அண்ட் முக்கியமாக ஸ்பெஷலாக ஒன்று அப்படின்னா நீங்கள் எல்லாருமே கம்யூனிட்டி பாரில் பார்த்துருப்பீங்க, அயாதுக்கு இதுதான் ஃபஸ்ட் டே ஸ்கூல். ஸோ ரொம்ப சந்தோஷமாக அவர் வந்து ஸ்கூலுக்கு போயிருந்தார். மிச்ச நாள் அயாமின் மட்டும் ஸ்கூலுக்கு போகிறாரு, தன்னையும் ஸ்கூலுக்கு விடுங்க அப்படின்னு அழுவார். ஸோ அவர் அன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெருநாள் மாதிரி மிச்சம் எக்ஸைட்டிங்காக ரொம்ப ஆர்வமாக ஆசையாக அன்றைய நாள் வந்து ஏர்லியாகவே எழும்பிட்டாங்க ரெண்டு பேருமே. ஸோ ரெண்டு பேருக்கும் லஞ்ச் பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா மெக்கரோனி செஞ்சுருந்தேன். ஸோ அவங்களும் வீட்டில் சாப்பிட்டுட்டும் போயிருந்தாங்க. ஸோ எங்களோட லைஃப்பில் இது வந்து ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான நாள். அந்த நாளில் எங்களோட நானாவும் எங்களோட இருந்தது மறக்க முடியாத இன்னுமே சந்தோஷம் தரக்கூடிய ஒரு தருணமாக இருந்தது. ஸோ ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போக போகிறாங்க. சின்னவரும் ஸ்கூலுக்கு போகிறது அப்படிங்கிறது வாழ்க்கையில் ஒரு படி முன்னுக்கு எடுத்து வைக்கிற மாதிரி இல்லையா? ஸோ இந்த தருணம் வந்து எங்கள் ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் எமோஷ்னலாக இருந்தாலும் சந்தோஷமாகவே இருந்தது. ஏன்னா ஆல்ரெடி அயாமின் போயிட்டார் இல்லையா? அயாமின் ஸ்கூலுக்கு போகிற அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் அழுதுருந்தேன் அவரை விட்டுட்டு வீட்டுக்கு வரும்போதெல்லாம். பட் இது வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து வழி அனுப்பி வச்சுருந்தோம் ரொம்ப சந்தோஷமாக. அதில் முக்கியமாக முன்ன சொன்ன மாதிரி நானா எங்களோட இருந்ததுனால அந்த நாள் வந்து இன்னுமே ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது. அண்ட் அதே மாதிரி சின்னவங்க ரெண்டு பேருமே அவங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் அதுக்கு முதல் நாள் இரவே பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. அண்ட் அன்றைக்கி ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ரெடி ஆனதுக்கு அப்புறமா முதலாவதாக அவங்களோட வாப்புமா அப்பா, அதே மாதிரி உம்மம்மா அப்பா எல்லாருக்குமே வீடியோ கால் பண்ணி நாங்கள் இப்படி தான் ஸ்கூலுக்கு போக போகிறோம், போயிட்டு வாரமெல்லாம் சொல்லி சந்தோஷமாக கால் பேசிகிட்டு இருந்தாங்க. மிச்ச நேரம் பேசிட்டு இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. ஃபேமிலியாக ஒண்டா இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது அதுவும் ஒரு தனி வகையான சந்தோஷம் இல்லையா?
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாருக்கும் நல்லா செய்யுங்க. எல்லாருக்கும் நல்லா செய்யுங்க.
எங்க போக போறீங்க?
இப்போ நாங்க கூசு போக போறேன்.
கூசுக்கு போறேன். காரில்
காரில் போட வடக்கு பஸ்.
பாய் காட்டையில.
Bye bye.
Please subscribe Zahra's Day channel.
Please subscribe. காப்பு கலர் வீடியோல போடுங்க. Bye bye.
Show me identity card.
Okay, my God, all children are there.
நாங்கள் 7:30 ஆகும்போதே ஸ்கூலுக்கு போயிருந்தோம். முதலாவது அயாத்ர கிளாஸ் ரூமுக்கு தான் போயிருந்தோம். ஸோ அவர் முதலாவதாக போன புள்ள மாதிரியே இல்லை, நல்ல சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருந்தார். முக்கியமாக அவருக்கு டாய்ஸ்ண்டு அவ்வளோ விருப்பம். ஸோ டாய்ஸ் எல்லாம் அங்கே செட் பண்ணி வச்சதும் பார்த்தீங்கன்னா தான் வீட்டுக்கு வர இல்லை இங்கே இருந்துடுற அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தார்.
Name? He'll come back. He'll come back. He needs to go to his own class, right?
அயாமின் இப்போ கிரேட் 1க்கு பாஸ் ஆகி இருக்கிறாரு. அவர் இப்போ பிரைமரி செக்ஷன். ஸோ அவரோட கிளாஸ் ரூமுக்கும் போயிருந்தோம். சின்னவன், அதாவது அயாத்ட கிளாஸ் ரூமுக்கெல்லாம் போகிறதுக்கு அலோவ் பண்ணியிருந்தாங்க. பட் அயாமின் கிளாஸ் ரூமுக்கு உள்ளே போகிறதுக்கு அலோவ் பண்ண இல்லை. ஸோ கேட்லேயே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரோட கிளாஸ் டீச்சரோட கையிலையும் பிள்ளைய ஒப்படைச்சதும் நாம் வந்து ரிட்டர்ன் பண்ணிடணும். ஸோ இது மாதிரி அயாமின் பாய் காட்டிட்டு உள்ளுக்கு போகும்போது மனசுக்கு சரி கவலையாக இருந்தது. ஏன்னா எப்போவுமே வீட்டில் அயாமின் வந்து அவரும் அவரோட பாடும் அதிகமாக பேச மாட்டார், அவரோட வேலையை செஞ்சுட்டு இருப்பார். பட் சின்னவன் அயாத் பார்த்தீங்கன்னா கச்ச கச்சன்னு பேசிகிட்டே இருப்பார். நாங்கள் எப்போவுமே அவனுக்கு சொல்கிறது கொஞ்சம் வாயை மூடிட்டு இருடான்னு தான் மோஸ்ட்லி சொல்லுவோம். ஏன்னா அந்தளவுக்கு பேசிகிட்டே இருப்பார். ஸோ நாங்கள் வீட்டுக்கு வார வழியில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கன் ரெஸ்டாரண்ட்டில் காலை சாப்பாடு வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸ்ரீலங்கன் ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்கிறதையும் விட காத்தான்குடி கடைன்னு தான் மோஸ்ட்லி சொல்லுவோம். இங்கே அந்த கடையை தெரியாதவங்க யாருமே இல்லை. அதுவும் ஸ்பெஷலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா காலையில் பொல் ரொட்டி, கட்டை சம்பல், அதுக்கு எக்ஸ்ட்ராவாக நெத்தொலி அவியலும் தருவாங்க. அதே மாதிரி பாட்சோறில் இருந்து நம்ம பேக்கரியில் வாங்குவோம் இல்லையா ரசுக்கு, ரோஸ் பான், அது எல்லாமே அங்கே கிடைக்கும். டேஸ்ட் வைஸும் பார்த்தீங்கன்னா அல்டிமேட், சட்டப்படியான டேஸ்ட்டுன்னு சொல்லலாம். அதுலேயும் இது மாதிரி காலையில் சுட சுட பொல் ரொட்டி அந்த கட்டை சம்பலோட தொட்டு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா, ஆஹா சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ டயட்டில் இருக்கிறதுனால இந்த கோதுமை மாவு சாப்பாடு எதுவுமே சாப்பிட்றது இல்லை. ஸோ கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு பிறகு இந்த சுட சுட பொல் ரொட்டியை நம்மளால் மிஸ் பண்ணவே இயலாது அப்படின்றதுனால அன்றைக்கி நாங்கள் 3 பேருமே சேர்ந்து அந்த ஸ்கூலில் நடந்த விஷயங்களாக இருக்கட்டும், அயாத் ரியாக்ட் பண்ணின விஷயங்கள், அவர்கிட்ட பேசின விஷயங்கள், அதே மாதிரி அயாமினும் அயாது பிரிஞ்சு போகும்போது அழுத அந்த தருணங்கள் எல்லாத்தையுமே பேசி சந்தோஷமாக அந்த காலை சாப்பாடை சாப்பிட்டு இருந்தேன். அண்ட் அன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா சின்னவங்க 2 பேருக்குமே எங்களோட வீட்டில் ஒன் பாட் ரைஸ் தான் மோஸ்ட்லி பிடிக்கும். அதாவது பிரியாணியாக இருக்கட்டும், கப்சா, மந்தி, இதுதான் ரொம்ப அதிகமாக விரும்பியும் சாப்பிடுவாங்க. ஸோ அவங்களுக்காக வேண்டி அவங்களோட ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல் இல்லையா, ஸோ அவங்கள கொஞ்சம் கௌரவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி பிரியாணி தான் செஞ்சுருந்தேன். அதே மாதிரி நானாவும் ஸ்பெஷலாக என்கிட்ட கேட்பார், என்னுடைய சிக்னேச்சர் பிரியாணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்யாண வீட்டு பிரியாணி தான். நான் அது வந்து ஆல்ரெடி நம்மளோட சேனல்லே கொடுத்துருக்கிறேன். அந்த வீடியோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், விரும்பினவங்க செக் பண்ணி சமைச்சும் பாருங்கள். எங்களோட வீட்டில் சின்னவங்க 2 பேருமே நல்லா தூங்குவாங்க. அதிலே முக்கியமாக அயாத் வளமையாகவே 9:30க்கு பிறகு தான் எழும்புவார். ஸோ அன்றைக்கு அவர் ஸ்கூல் போகிறதுக்காக வேண்டி சுப 5:30க்கே எழுப்பி தான் ரெடியாக இருந்தோம். ஸோ அவர் வீட்டுக்கு வரும்போது, அதாவது ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல் பஸ்ஸில் தான் வந்திருந்தாங்க. வீட்டுக்கு வர நேரம் நல்லாவே தூங்கியிருந்தார். எந்த அளவுக்குன்னா நாங்கள் 3 பேர் தட்டி எழுப்பி தான் கடைசியாக எழும்பினார். அண்டு ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா, சின்னவனாக இருந்தாலும் மனசு கவலையாக இருந்தது, பாவம் இந்த சின்ன பிள்ளைய நம்ம தூக்கத்தில் இருந்து எழுப்பி ரெடியாக்கி அனுப்புகிறோமே அப்படின்னு. பட் இங்கே கண்டிப்பாக அதாவது ப்ரைமரி செக்ஷன் கிரேட் 1க்கு போகிறதுக்கு முதல் இந்த FS1 FS2 வந்து கட்டாயம் இங்கே படிக்கணும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஏதோ அயாமின் ஸ்கூலுக்கு போகிறதுனால நானோட ஹெல்ப் இருக்குத்தானே, சந்தோஷமாக சப்போர்ட் பண்ணி போகிறாரு அப்படிங்கிறதுனால மனசுக்கு ரொம்பவுமே சந்தோஷம். ஸோ இவர் இப்போ இவ்வளோ ஃபாஸ்ட்டாக எங்கே போகிறாரு அப்படின்னா ஸ்கூலில் நடந்த ஸ்டோரிஸ் எல்லாமே அவரோட வாப்பா கிட்டே போய் சொல்லணும். ஸோ அந்த அவசரத்தில் லிஃப்ட் இருக்கா இருக்கட்டும், லிஃப்டில் இருந்து வீட்டுக்கு போகும் வரைக்கும் அவருக்கு பொறுமையே இல்லை. வாப்பா வீட்டில் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டுகிட்டே வந்திருந்தார்.
இன்னைக்கு வேறு ஸ்கூல்ல என்ன நடந்த? யாரு ஃப்ரெண்ட் உங்களோட? ஒருத்தரும் இல்லையா? நீங்க கேட்கல யார்ட்டையும்?
என்னோட புது கேல் என்ன விளையாடி ஃப்ரெண்ட்.
என்ன கேர்ள் நேம் என்ன?
புது கேல்.
கேல்.
ஐயம் சொல்ல கேல் மட்டும் கேல் விளையாடுங்க.
நீங்க கேர்ள்ஸோட மட்டுமா ப்ளே பண்ண?
நிறைய கேல் இல்லை, ஒன் கேல்.
ஒன் கேர்ளா?
சரி, டீச்சர் என்ன
டீச்சர் என்ன சொன்ன?
டீச்சர் வந்து டான்ஸ் மட்டும், நான் வந்து டான்ஸ், நான் எனக்கு வீட்டுக்கு முதல் டான்ஸ் பண்ணுவேன்.
டான்ஸ் பண்ணாம இருந்தா அல்லா ஏ
எனக்கு தலைவலி வந்துச்சு.
அப்படி செய்யப்படாது. டான்ஸ் பண்ண டான்ஸ் பண்ணணும்.
ABCD எல்லாம் சொல்லி தந்தா டீச்சர்?
ABC.
ஒன்றும் சொல்லி தரலையா?
ABC சொல்லி தந்து டான்ஸ்.
தாயலோலுக்கு போனா?
Sorry, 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 hot.
ஹாட்டா?
Hot.
Hot.
அந்த பிக் ஹோலுக்கு போனா?
பிளே கிரவுண்ட்ல ஃபோன் ஹாட்டாக இருக்குது. அப்போ பார்த்தா இல்லை ஒன்று லாக் மாதிரி இல்லை இல்லை ஒன்று லாக் பண்ணி.
உனக்கு ஹாப்பியா? ஹாப்பியா ஸ்கூல் போனது?
நான் பிளே கிரவுண்ட் விளையாடல.
ஆ, ரைட். அது இன்னும் போறக்கு விளையாடலும். நாளைக்கும் ஸ்கூல் போறா புள்ள.
அப்போ நான் வந்து டீச்சர்ல வீட்டுக்கு போக்கல அடிச்சு சோ சோ ஹாட். அப்புறம் ஆ ஆ ஆ ஆ எப்படி சொல்லி.
சரிண்ணா. யார் இந்த அக்கா இந்த?
பஸ்ஸில் வரக்குள்ள கீழே மட்டும் தொலைக்க முடியும், போக்கில் தொலைக்க முடியும் கேசி.
ஆ, இது யார் தந்த?
டீச்சர் தந்த.
ஆ, நைஸ். நாளைக்கு போட்டு போங்க.
ஐயா 12:30 ஆகும்போதே வீட்டுக்கு வந்துடுவார். அயாமின் 2:30க்கு பிறகு தான் வருவார். ஸோ அயாமினும் வந்ததுக்கு அப்புறமா எல்லாரும் சேர்ந்து லஞ்ச் எல்லாம் சாப்பிட்டு முடிஞ்சு, ஸோ எல்லாருமே கொர்ஃபக்கான் போயிருந்தோம். ஏண்டா நானாக வந்ததுக்கு அப்புறமா 2 டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிட்டுது. அதே மாதிரி இந்த ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகி 2 டேஸ்லேயே நானாவும் போயிட்டாங்க. ஸோ ரொம்ப லேட்டாகி போனாலும் பிள்ளைகளுக்கு அடுத்த நாள் ஸ்கூல் இருக்குது இல்லையா, அதனால் சாப்பிட்டது உடனே, அதாவது ஒரு 3 மணி 3:30க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளியாகி இருந்தோம். அப்போ தான் இஷா தொழுத மாதிரி அங்கேருந்து வீட்டுக்கு ஒரு 9 மணி 10 மணிக்குள்ளே வரலாம்னு பிளான் பண்ணி போயிருந்தோம். இந்த கொர்ஃபக்கான் ஏரியா நீங்கள் ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோக்காக வேண்டி நிறைய எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி வீடியோ கொடுக்க தேவையில்ல அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்லேயும் அதே மாதிரி யூடியூப்லேயும் வெயிட் லாஸ் ஜேர்னி வீடியோ போடுங்கன்னு ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுகிட்டே இருக்கீங்க. கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால டைம் கிடைக்கவே இல்லை அந்த வீடியோ செய்கிறதுக்கு. முதல்ல மன்னிச்சிருங்க. அண்ட் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக் சரி நான் என்னென்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணினேன், எப்படி இந்த ஒரு 10 கிலோ இந்த 3 மாதத்தில் குறைச்சேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அண்ட் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் நீங்கள் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால், நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.